90% இந்துக்களுக்கு எதிரானவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருப்பவர்கள்தான் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் அவர் கூறியவற்றை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஜி. போப் அவர்கள்தான் முதன் முதலாக திருக்குறள் போன்ற தமிழ் இலக்கியங்களை எல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளிநாடுகளிலெல்லாம் தமிழ் இலக்கியங்களுக்கு பெருமை சேர்த்தவர் நம்ம போப் அவர்கள். ஆகவே அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லோரும் சமம் என்று சொன்னார்கள். சனாதன தர்மம் அதை சொல்லலை. உயர் ஜாதியினர் மட்டும்தான் சனாதன தர்மம், அவர்கள் தலையில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் உண்டு என்பார்கள். மற்றவர்களெல்லாம் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பார்கள். இன்றும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் எல்லோருக்குமான ஆட்சி நடத்துகின்றார். அவர்கள் 90% இந்துக்களுக்கு எதிராகத்தான் இப்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொன்னால் 10% இடஒதுக்கீடு உயர் வகுப்பினருக்கு கொடுத்திருக்கின்றார். மீதி 90% இந்துக்களுக்கு கொடுக்கலையே அவரு. 10% இந்துக்கள் உயர் வகுப்பினர், மற்ற சமூகத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்கும் அது கிடையாது. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிடுங்க, 10%க்கான ஆட்சி, அந்த சனாதன ஆட்சி, அதுல இருந்து வந்தவர் தான் ஐயா மாண்புமிகு ஆளுநர் அவர்கள். அவர்கள் பேசுவது இந்த மக்கள் மறந்திருப்பாங்களோ, இலக்கியங்கள் எல்லாம் வரலாறு மறந்திருப்பாங்களோன்னு நினைக்காங்க. இந்த மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். நீங்கள் 10%க்கான ஆட்கள், 90%க்கு மீதி பேர்களுக்கும் உங்க 10%க்கு சேர்த்து உதவி செய்து இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின்.